அல்லாஹ் படைப்புகளை படைத்து முடித்தபோது உறவானது எழுந்து அன்பாளன் அல்லாஹ்வின் அரியாசனத்தின் கால்களில் ஒன்றை பற்றியது. அப்போது அல்லாஹ் என்ன என்று கேட்டான். அதற்கு உறவு, உறவுகளை துண்டிப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோரி நிற்கின்றேன் என்று கூறியது. உன்னை பேணி நல்ல முறையில் நடந்து கொள்பவருடன் நானும் நல்ல முறையில் நடந்து கொள்வேன் என்பதும், உன்னை துண்டித்து விடுகின்றவனை நானும் துண்டித்து விடுவேன் என்பதும் உனக்கு திருப்தி அளிக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்டான். அதற்கு உறவு, ஆம் என் இறைவா என்று கூறியது. அல்லாஹ் இது உனக்காக நடக்கும் என்று கூறினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எந்த ஒரு மனிதனுமே உறவுகள் இல்லாமல் உறவுகளே வேண்டாம் என்று சொல்லி தன்னந்தனியாக வாழ்ந்துவிட முடியாது. உறவுகள் தான் மனிதனின் மிக பெரிய பலம். ஆபத்துகளில் கை கொடுக்கும், துயரங்களில் ஆறுதல் கூறும், துன்பங்களில் அக்கறையோடு பங்கெடுக்கும் ஒன்றுதான் உறவுகள். இன்றைய உறவுகளின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் உணராமல், உறவுகளோடு சேர்ந்து வாழாமல், உறவுகளை முறித்து கொண்டு பகைத்து கொண்டு வாழ்கின்றோம். நீ உறவாக இருந்தால் நான் உறவாக இருப்பேன், நீ எனக்கு அன்பளிப்பு கொடுத்தால் நான் உனக்கு அன்பளிப்பு கொடுப்பேன், நீ எனக்கு உதவி செய்தால் தான் நான் உனக்கு உதவி செய்வேன். இப்படித்தான் இன்றைய உறவுகளின் நிலை இருக்கின்றது. இது மட்டுமில்லாம இன்னும் சில உறவுகள் நீ உதவி செய்தால்தான் நான் உன்னோடு உறவோடு இருப்பேன் என்று சொல்லக்கூடிய உறவுகளும் இன்றைய காலத்துல இருக்குது. நம்முடைய maargam உறவுகளின் முக்கியத்துவத்தையும் உறவுகளால் ஏற்படும் நன்மைகளையும் தெளிவுபடுத்துகிறது. குர்ஆன்ல பல வசனங்களில் உறவுகளிடம் உறவாக இருக்க வேண்டும் என்றும் அவர்களின் உரிமையை வழங்க வேண்டும் என்றும் இதுதான் சிறந்தது என்றும் நன்மையானது என்றும் அல்லாஹ் வலியுறுத்துகின்றான். உறவினர்களுக்கு நன்மை செய்யாவிட்டால், அவர்களுக்குரிய உரிமையை வழங்காவிட்டால் இறைவனுடைய தண்டனை நமக்கு கிடைக்கும் என்பதையும் யாரும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் இந்த உறவுகளை பற்றி தன்னுடைய திருக்குரானில் கூறுகின்றான். உறவினர்கள் விஷயத்தில் நீங்கள் அஞ்சுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான் என்றும் உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்ம என்னதான் நம்மளுடைய உறவினர்கள் கிட்ட நல்ல முறையில நடந்தாலும் நம்மை எதிரியாகவும் நம்மை பகைவனாகவும் பார்க்கக்கூடிய உறவுகள் நம்மள நிறைய பேர் இருக்காங்க. அவர்களை குறித்து அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உறவினர்கள் உள்ளனர், அவர்களிடம் நான் உறவு பாராட்டுகிறேன், அவர்களோ என்னிடம் பகைமை பாராட்டுகிறார்கள். நான் உதவி செய்கிறேன், அவர்களோ எனக்கு ஊறு விளைவிக்கின்றார்கள். அவர்களிடம் நான் பொறுமையை மேற்கொள்கிறேன், அவர்கள் என்னிடத்தில் அறிவீனத்தையே கடைபிடிக்கின்றனர் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சொல்வது போன்ற நிலை இருந்தால் நீ அவர்களை சூடான சாம்பலை தின்னச் செய்தவன் போலாவாய். அதாவது அவர்கள் தங்கள் மீது தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்கின்றனர். இதே நிலை நீ தொடர்கின்ற வரை அவர்களின் தீமை விட்டு பாதுகாப்பதற்காக ஒரு வானவர் உன்னுடன் இருந்து கொண்டே இருப்பார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்ம என்னதான் நல்ல முறையில் நடந்து கொண்டாலும், அல்லாஹ்விற்காக அவர்களுக்கு உதவி செய்தாலும், அவர்களுடைய நலன் கருதி நம்ம வாழ்ந்தாலும், அவர்கள் நம்மிடம் போட்டி, பொறாமை, பகைமை கொண்டு வாழ்ந்தால் நிச்சயமாக அவர்களுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கண்டிப்பா நம்மளுடன் வானவர்கள் இருப்பார் என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது இந்த ஹதீஸிலிருந்து தெரிகிறது. எனவே உறவுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து உறவுகளை பேணி வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.